இந்த உயிர்கள் எல்லாம் செய்யக்கூடிய புண்ணிய பாவங்களை கணக்கெடுக்கிறதுக்கு அப்படி ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம் கிண்ணரர், கிம்புருடர், கிங்கிலியர் அப்படின்னு இவங்கெல்லாம் தேவலோகத்தில் இருக்கிறவங்க. இந்த 1000 கிங்கிலியர் சேர்ந்தாலும்
இந்திராணி கண்டு ஏங்கி மிக பயந்து மகனை எடுத்து மார்போடு தான் அசைத்து இந்திராணி தானும் இளம்பசவே அந்நேரம் கரத்தால் அடித்தவுடன் கண் சிவந்த அப்பசுவும் திடமுடைய பார்ப்பசுவும் தெய்வமே சாட்சியே நீயே சரணம் சரணமென தற்காத்து கொள்ளென்று சிவனை நினைத்து தோத்திரங்கள் செய்ததுவே. அப்போது சிவனும் அங்குள்ள தேவர்களும் பசுவை அடித்த பாவத்தின் தான் தெரிந்து இந்திர விமானத்தை எடுத்து கொண்டோடி போய் தான் இருக்க தபோதனக்காரர்கள் எல்லாம் தாமாகவே வந்திருக்க, முனிவர்கள் எல்லோரும் முக்கியமாக வந்திருக்க, அந்தணர்கள் எல்லோரும் அப்படியே தான் இருக்க, சங்கீத மேள முதற் தப்பாமல் வந்திருக்க, பட்டணத்தில் உள்ள பரிசனங்கள் தாம் இருக்க, வகை வகையாய் பத்தி வகுக்கவே வேணுமென்றால் பத்தி பத்தியாய் பண்பாக செய்யுமென்றால் அந்தப்படியே அடைவாக செய்யலுற்றார். பிள்ளை இருக்கும் பெரும் மூடர் முகூர்த்தம் வந்ததென்று ஏழுலகம் அறிய இடிபோல் முறை சடைந்து வாரும் என்றபோது வள்ளுவனும் பறைசாற்ற தேவர் முனிவர் சிறக்கவே வந்தார்கள். தபோதனர்கள் முதலானோர் தப்பாமல் வந்தார்கள். ரிஷிகள் முதலான எல்லோரும் வந்தார்கள். அந்தணர்கள் எல்லாம் அப்படியே வந்தார்கள். பட்டணத்தில் உள்ள பரிசனங்கள் இந்தப்படியாக இருக்கும் அந்த வேளையிலே தெய்வ பிராமணரை திரும்பி அழைத்தார்கள். நவகிரகமெல்லாம் நலமான நாளென்றால் நாளொன்றில் போரிட வேண்டும் என்று பேரிட வேண்டும் என்று பெரியதொரு இந்திரனும் சித்திரையில் வந்த சித்திராபுத்திரன் என்றார். அப்படியே பேரழைத்தார்கள் எல்லோரும். சீரிட்ட பார்ப்பசுக்கள் சிறப்பாய் கொடுத்தனர் தான். தான தர்மங்கள் கொடுத்தார்கள். மயிலனை போது தானங்கள் வழங்கி தான் வருந்தியிருந்தார்கள்.
முதலான ஐவரையும் கை கொடுத்து அறிவோம் அறிவோம் என்று ஆதரவாய் சொன்னார்கள். ஆயிரம் பார்ப்பார் அறியோம் நம எனவே. அரி என்ற சொல்லுக்கு அழுத்தம் குறையுமென அப்போது வாத்தியாரதன் பொருள் சொல்லாதே
வலப்புறத்தே நின்றுத வேத பிராமணர்கள் வேதங்கள் ஓத, மங்கையர்கள் வந்து வாழ்த்தி புறவையிட, கன்னியர்கள் எல்லாம் காவலாய் சூழ்ந்து நிற்க, அங்கயற்கண்ணி அம்மை.
என்று திருவேடுவான் வாசித்தார். மூவர்கள் வாழ என்று முதலேடு வாசித்தார். அயனார் அரன்மால் செங்கை ஆனதொரு சீவனமும் எமக்கரியா போதாமல் என்னுடைய ஏட்டில் எழுதினேன் என்று சொன்னார் என்று சொல்ல வாத்தியார் உபயார் போற்றி செய்து.